அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது ஒரு தோழருடைய முகத்திலே ஒரு கவலையை, ஒரு துன்பமாக இருக்கும் ஒரு காட்சியை கண்டார்கள் என்றால் உடனே அவர்களுக்கு ஆறுதலுக்கு ஏதாவது ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த அமைப்பிலே ஒரு தடவை அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒரு நிலைமையை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் கண்டார்கள். அப்போது சொன்னார்கள், அஸ்மா, அலா உஅல்லிமுகி கலிமாத், உனக்கு சில வார்த்தைகளை நான் சொல்லித் தரட்டுமா? நீ அந்த வார்த்தைகளை உனக்கு துன்பங்கள் கவலைகள் வரும் போது நீ சொன்னால் உன்னுடைய துன்பங்கள் கவலைகளை அல்லாஹ் நீக்கி விடுவான். அதுதான் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. யா அல்லாஹ், நீதான் என்னுடைய இரட்சகன், நீதான் என்னுடைய ரப்பு, உனக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன் யா அல்லாஹ் என்ற இந்த பரிசுத்த கலிமாவை யார் சொல்லுவார்களோ அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நேரிட்டிருக்கக்கூடிய அனைத்து துன்பங்கள் கவலைகளையும் அல்லாஹ் போக்கி விடுவான். இது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பெருமதியான துஆக்கள். எனவே எம்முடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு அமைப்பில் துன்பம் கவலை வந்தாலும் அதிகமாக இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் திக்ரை கொண்டு உள்ளங்களை நிம்மதியாக்கக்கூடியவன். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் நிம்மதி அடைவது அல்லாஹ்வுடைய சிந்தனை வார்த்தைகளை கொண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அமைப்பிலே இந்த திக்கரை அதிகமாக ஓதுவோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருடைய வாழ்க்கையிலும் நேரிட்டிருக்கக்கூடிய நேரவிருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் கவலைகளையும் போக்கி அருள்வானாக.